ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான நியூஸ், அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஹாப்பியான நியூஸ் வந்து வெளிவந்திருக்கு. அந்த ஹாப்பி நியூஸ் என்ன, அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு புதுசாக கொண்டு வர போகிற அந்த திட்டம் வந்து என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இனிமேல் வந்து பொருளுக்கு பதிலாக வந்து நம்ம வந்து நார்மலாக வாங்கணும்ல, அந்த பொருளுக்கு பதிலாக வந்து இனிமேல் வந்து பணமாக வந்து கொடுக்க போகிறதா வந்து ஒரு புதிய திட்டம் வந்து வெளியாயிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டமானது எப்படி செயல்பட போகுது அப்படிங்கிறதமே நம்ம வந்து பார்க்கலாம். ரேஷன் கார்டு ஹோல்டர்ஸ், அதாவது அந்தந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏற்ப வந்து பணம் வந்து கொடுக்க போகிறதா வந்து செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த மாதிரி பணம் கொடுக்கறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து டிஜிட்டல் முறையில் வந்து செய்யப்படலாம் அப்படிங்கிறத வந்து வெளியாயிருக்குது. இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நம்ம வந்து டிஜிட்டலாக பணம் கொடுக்கறதுக்கு வந்து ஒரு நேமே வந்து வெளியாயிருக்குது. அதாவது இ-ரூபி அப்படிங்கிற மாதிரியானது அழைக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இது வந்து எப்படி சாத்தியமாகும், இது வந்து எப்படி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து எப்படி வந்து அந்த பணமாக வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரேஷன் பொருட்களுக்கு பதிலாக வந்து பணத்தை பெறுவதற்கு வந்து நமக்கு வந்து நம்மளோட மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வவுச்சர் வந்து அனுப்புவாங்க. இந்த வவுச்சர் வந்து நம்ம வந்து பணமாகவும் மாற்றிக்கலாம், இல்லை வந்து வங்கியிலே வந்து வைக்கலாம். ஒரு சில குடும்ப அட்டைதாரர்கள் வந்து நமக்கு வந்து பொருளாக கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருளாகவும் வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். பொருள் வேணாங்கிறவங்க அந்தந்த குடும்ப அட்டைதாரர் அந்த குடும்ப உறுப்பினருக்கு ஏற்ப வந்து அந்த பணத்தையுமே நம்ம வந்து டிஜிட்டல் முறையில் வந்து பெற்றுக்கலாம். இந்த மத்திய அரசு திட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்தியாக தான் வெளியாக இருக்கு. எந்த ஒரு அறிவிப்புமே வந்து அஃபிஷியலாக இன்னும் வந்து வெளியாகல. எலெக்ஷன் நேரங்களில் இந்த மாதிரியான திட்டங்கள் வந்து அறிவிப்பு வந்து வரது சகஜம்தான். இந்த திட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறைக்கு வரது வந்து சில நாட்கள் எடுக்கும். சில திட்டங்கள் வந்து வராமையே போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொருளுக்கு பதிலாக வந்து பணம் கொடுக்குற இந்த மத்திய அரசோட திட்டத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்க கருத்துக்களை வந்து மறக்காம comment box வந்து comment பண்ணுங்க. இந்த மாதிரி செய்திகள் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலை சந்திப்போம்.